Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய மாநகர பேருந்து பயணத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது இந்த பெரம்பூர் பஸ் ஸ்டாப்லேருந்து டுவர்ட்ஸ் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் 104P. இந்த பஸ் உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இல்லைங்க. மேக்ஸிமம் 1 hour 2 ஹவருக்கு தான் ஒரு பஸ் அவைலபிளாக இருக்குது. இங்கேருந்து நீங்கள் ரெட்டேரி போயிட்டு இல்லை மாதவரம் போயிட்டு அங்கேருந்து கூட சீக்கிரமாக போகலாம். இங்கேயே உங்களுக்கு பஸ் அவைலபிளாகவும் இருக்குது. டைமிங் நீங்கள் கவுண்டரில் கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லிடுவாங்க எத்தனை மணிக்கு பஸ் வரும்ன்ட்டு. இப்போ வாங்க இந்த பெரம்பூர் to கிளாம்பாக்கம் ஜேர்னியை பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த பெரம்பூர் பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து உங்களுக்கு அண்ணா சதுக்கம், பெசன்ட் நகர், விநாயகபுரம், இது மட்டும் இல்லாமல் 46G உங்களுக்கு திருவிக்கா நகர் டு கோயம்பேடு போகிற பஸ் எல்லாமே வருங்க. இப்போது வாங்க இங்கே பெரம்பூர்லேருந்து நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஜேர்னி எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். பஸ்ஸு பெரம்பூர்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறதா இந்த Perambur railway station. First bus நிற்கிறது பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்கிறது தான் இந்த பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன். பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது டுவர்ட்ஸ் பேப்பர் மில்ஸ் ரோடு போகிறதுக்கு உண்டான வழி தாங்க. இங்கேருந்து பிரிட்ஜு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனால் அயனாவரம் போகிறவங்கெல்லாம் போயிடலாம். இப்போது பஸ்ஸு நிற்கிறது பெரம்பூர் சர்ச்சு பஸ் ஸ்டாப்புங்க. பெரம்பூர் சர்ச் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பஸ் இப்போ லெஃப்ட்டு கட்டாகி நிற்கிறதாங்க Sembium old post office bus stop. இந்த பஸ்ஸு நிறைய சின்ன பஸ் ஸ்டாப்லலாம் நிற்காதுங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் வீனஸ் பஸ் ஸ்டாப். பெரம்பூர் பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிற ஏரியா தாங்க. கிளாம்பாக்கம் போகிறதுக்கு இது ஒரு நல்ல பஸ்ஸுன்னே சொல்லலாம். இப்போது அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது தான் இந்த அகரம் ஜங்ஷன். இங்கேருந்து ரைட் ஹேண்ட் சைடில் போனீங்கன்னா உங்களுக்கு திருவிக்கா நகர் பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பஸ்ஸு நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா பெரவள்ளூர் பஸ் ஸ்டாப்புங்க. பெரவள்ளூர் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போது பஸ்ஸு நிற்கிறது மாதா கோயில் பஸ் ஸ்டாப்புங்க. மாதா கோயிலுக்கு அடுத்ததாக பஸ் இப்போது நிற்கிறதாங்க SRP colony bus stop.
எஸ்ஆர்பி காலனிக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க Kolathur Anna statue bus stop.
அதுக்கு அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்கிறதாங்க 70 feet road bus stop. Next bus இப்போ நிற்கிறதா மூகாம்பிகை அம்மன் கோவில் பஸ் ஸ்டாப். மூகாம்பிகை அம்மன் கோவிலுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரப்போகிறது பத்மா நகருங்க. பத்மா நகர் தாண்டின உடனே உங்களுக்கு கொளத்தூர் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே வரும். இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்டாப்பிங்கில் நிற்கல. அடுத்ததாக இப்போது கொளத்தூர் பைபாஸில் தாங்க பஸ்ஸு ஏறி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நிற்கிது. இந்த பஸ் ஸ்டாப்பு தான் உங்களுக்கு ரெட்டேரி பஸ் ஸ்டாப்புங்க. இப்போது ரெட்டேரி பஸ் ஸ்டாப்லேருந்தும் பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்ததாக உங்களுக்கு பஸ் இப்போ நிற்க போகிறது தாங்க அம்பேத்கர் நகர் பஸ் ஸ்டாப். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது செந்தில் நகர் பஸ் ஸ்டாப். இந்த 104 சீரியஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே இருக்குங்க. அதனால் கோயம்பேடுலேருந்து போகிறதுக்கு உங்களுக்கு அங்கேயே 104 கட் சர்வீஸ் அவைலபிளாக தான் இருக்கும். அந்த பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரவாயில் இதே வழியில் தான் ஜாயின் பண்ணோம். இப்போது உங்களுக்கு அடுத்ததாக பஸ் நிற்கிறது டிபி எஸ்டேட் பஸ் ஸ்டாப்புங்க. டிபி எஸ்டேட்டுக்கு அடுத்ததாக உங்களுக்கு ஒரு பிரிட்ஜு வருங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனால் வில்லிவாக்கம், ரைட் ஹேண்ட் சைடு போனால் உங்களுக்கு லூகாஸ் போகிறதுக்குண்டான பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜு மேலே பஸ்ஸு ஏறி இப்போது ரைட் ஹேண்ட் சைடு தாங்க போக போகுது. இதே பிரிட்ஜில் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு வர்றது தான் கோயம்பேடு. எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க சரவணா ஸ்டோர்ஸ் ஃபர்னிச்சர்ஸ். பிரிட்ஜு முடிஞ்ச உடனே உங்களுக்கு வர்றதாங்க லூகாஸ் பஸ் ஸ்டாப். இங்கே நீங்கள் பார்க்கறது தான் லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸ் பாடி.
சரவணா ஸ்டோர்ஸுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்க்குறதா மண்ணூர்பேட். மண்ணூர்பேட் தாண்டின உடனே உங்களுக்கு Ambattur industrial estate bus stand வருங்க. இந்த பஸ்ஸு இந்த சிக்னலில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் கட் பண்ணி நிற்க போகுது. ரைட் ஹேண்ட் சைடு நீங்கள் போனீங்கன்னா பட்டரவாக்கம், கொரட்டூர் போகிறவங்கெல்லாம் போகலாங்க. ஜென்ரலாக நீங்கள் கிளாம்பாக்கத்துலேருந்து இந்த அம்பத்தூர் வரணுன்னா பல்லாவரம், ஆலந்தூர், கோயம்பேடு வழியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் எக்ஸஸாக தான் இருக்கும். இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வரைக்குமே மெயின் ஸ்டாப்பிங்கில் நிற்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காஸ்மோ, மதுரவாயில் பைபாஸ்லாம் பிடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாப் ரொம்ப ரொம்ப கம்மி. ஹைவேஸில் நீங்கள் சீக்கிரமாகவே இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிடலாங்க. எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறதாங்க மதுரவாயிலுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. இப்போ நம்ம இந்த மதுரவாயில் பைபாஸில் தாங்க போயிட்டுருக்கோம். இங்கே சென்டரில் எல்லாம் பஸ் ஸ்டாப் எதுவும் கிடையாது. அடுத்ததாக வர்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போரூர் டோல்கேட் பஸ் ஸ்டாப் தாங்க. போரூர் டோல்கேட் பஸ் ஸ்டாப் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 70-80 கிலோமீட்டர் ஸ்பீடில் நல்ல ஒரு பயணமாக இருந்ததுங்க. இப்போது அடுத்ததாக வரப்போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததாக பஸ்ஸு இப்போ கிராஸ் பண்ணி போகிறது தான் உங்களுக்கு வண்டலூர் உயிரியல் பூங்கா.
ஓகே வியூவர்ஸ், இப்போது வண்டலூரும் கிராஸ் பண்ணிட்டோம். வண்டலூரும் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டும் ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, வண்டலூர் பஸ் ஏறினாலும் நீங்கள் வந்து ப்ரைவேட் பஸ்ஸாக ஏறினாலும் நீங்கள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து ரீச் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிறோங்க. இப்போ நான் இறங்கிட்டு உங்ககிட்ட பேசுகிறேங்க.
ஓகே வியூவர்ஸ், இங்கே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டேன். வந்த வழின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Venus, Thiruvika Nagar, Kolathur, Padi, Ambattur industrial estate வழியாக போரூர் டச் பண்ணி பெருங்களத்தூர் டச் பண்ணி தான் இங்கே கிளாம்பாக்கம் வந்து ரீச் பண்ணியிருக்கேன். ட்ராவல் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 ஹவர் ஆயிடுச்சு. டிக்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா 37 ருபீஸு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.